வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, டபிள்யூடபிள்யூஇல பிளட் லைனில் புதுசாக ஒரு மெம்பர் ஜாயின் ஆகிருக்கிறாரு. அந்த மெம்பர் யாருன்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டுட்டோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது உங்களுக்கெல்லாம் சந்தேகம் வந்திருக்கும். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அந்த மெம்பருக்கும் ரோமனுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப், அந்த ரோமனுக்கும் மெம்பருக்கும் என்ன உறவுகள் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேரை போட்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மெம்பர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜேக்கப் ஃபேக்டோ. இவரும் வந்து அனாய் குடும்பத்தை சேர்ந்தவர். அனாய் குடும்பத்தை சேர்ந்தவர்ன்றீங்களே, அனாய் குடும்பத்தில் எத்தனை ரெஸ்லர் இருக்காங்க அப்படின்ற அனாய் குடும்பத்தை பற்றி முழு விவரம் வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ கமெண்ட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோ ரெடி பண்ணி போகலாம். இந்த ஜேக்கப் ஃபேக்டோ யாருன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ரோமனுக்கு இவருக்கு என்ன ரிலேஷன்ஷிப்னு தெரிஞ்சுக்கலாம். ரோமன் ரோமனோட ஆன்ட்டி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அதாவது நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா பெரியம்மா, பெரியப்பா, அத்தை அப்படின்னு தனித்தனியாக இருக்கும். ஆனால் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஆன்ட்டினா அத்தை, பெரியம்மா, பெரியப்பா எல்லாத்தையும் ஒரே ஆன்ட்டின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு மூணு பசங்க பிறக்கிறாங்க. அந்த மூணு பசங்க யாருன்னு கேட்டிங்கன்னா ரிக்கீஷ், உமேகா, அதுக்கப்புறம் சாம் ஃபேட்டோ. இந்த சாம் ஃபேட்டோ யாருன்னு கேட்டிங்கன்னா இவர் தான் ஜேக்கப் ஃபேக்டோட அப்பா. இப்போ புரியுதா இவங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்ன்றது தெரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு, நீங்கள் கணிச்சிருப்பீங்க. இவங்க ரிக்கிஷ், ஷாம் ஃபேட்டோ, அதுக்கப்புறம் உமேகா, இவங்க மூணு பேரும் ரோமன் ரிங்ஸ்க்கு அங்கிள். அதனால் ரோமன் ரிங்ஸுக்கு ஜேக்கப் ஃபேக்டோ என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா கசின் வரணும். எப்படி ரிக்கிஷோட சன்னான யூசோஸ் எப்படி கசினோ அதே போல் ரோமன் ரிங்ஸுக்கு ஜேக்கப் ஃபேக்டோ கசின், ரோமன் ரிங்ஸுக்கு கசின் முறை வருது. இதில் டபிள்யூடபிள்யூஇல அனாய் ஃபேமிலியை பற்றி பார்த்தோம்னா, ஆலமரத்தில் விழுது எப்படி தொங்குமோ அதே போல் அனாய் ஃபேமிலின்றது மிகப்பெரிய கூட்டமாக இருக்குது டபிள்யூடபிள்யூஏ பொறுத்த வரைக்கும். இது இதோட முடிவடைய போகிறது கிடையாது. பிளட் லைனுக்கு இன்னும் பல ரெஸ்லர்கள் வர வாய்ப்பு இருக்குது அனாய் ஃபேமிலியிலேருந்து. நீங்கள் ரோமனோட ஃபேனாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் யார் கேட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்குலாம் நீங்கள் தெரியப்படுத்துறதுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.